ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை துவக்கி தேவனுடைய பிரசன்னம் அதிகமாய் உங்களை ஆளுகை செய்யட்டும் என்று நான் வேண்டுகிறேன். நம்முடைய வாக்குத்தத்த வசனத்தை நாம் திருப்புவோம். ஏசாயாவின் புஸ்தகம் 41வது அதிகாரம் 10வது வசனத்தின் பிற்பகுதி, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். கழிந்த 1ஆம் தேதி அன்று காலை நேரத்தில் ஆண்டவர் நம்மோடு இந்த வார்த்தையை பேசினார். நம்மை தாங்குகிற ஒரு ஆண்டவர், அவருடைய வலது கரத்தினால் நம்மை தாங்குகிற தேவன் என்று நாம் தியானித்தோம். எப்போதெல்லாம் அவர் நம்மை தாங்குகிறார்? நாம் விழுகிற போது அவர் நம்மை தாங்குகிறார். 145வது சங்கீதம் 14வது வசனம், கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். நாம் விழும்போது கர்த்தர் நம்மை தாங்குகிறார். நம்மை விழ பண்ணுகிற வல்லமைகள் நமக்கு எதிராக நிற்கும்போது நம்முடைய ஆண்டவராகிய தேவன் நம்மை தாங்குகிற தேவனாய் இருக்கிறார். மீகாவின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 8வது வசனம். மீகாவின் புஸ்தகம் 7 அதனுடைய 8வது வசனம், என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். அப்படி என்றால் அர்த்தம், நம்முடைய விழுகையை பார்த்து சந்தோஷப்படுகிற ஒரு சத்துரு உண்டு. அந்த சத்துருக்களின் மத்தியில் ஆண்டவர் நம்மை சுற்றிலும் வெளிச்சமாய் இறங்கி வந்து நம்முடைய தலைகளை அவர் உயர்த்துவேன் என்று வாக்கு சொல்லி இருக்கிறார். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இன்றைக்கு இரண்டாவது பகுதியை நாம் தியானிப்போம். சங்கீதம் 3வது சங்கீதம் 5வது வசனம். சங்கீதம் 3:5. நான் படுத்து கொண்டு நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். ஹல்லேலூயா. எப்போதெல்லாம் நம்மை ஆண்டவர் தாங்குகிறார்? நம்பர் 1, நாம் விழும்போது கர்த்தர் நம்மை தாங்குவார். நம்பர் 2, நம்முடைய சோதனையான காலங்களில் அவர் நம்மை தாங்குவார். இந்த வேத பகுதியை இந்த சங்கீதக்காரன் எழுதுகிற சூழலை குறித்து ஆரம்ப அந்த வார்த்தையினுடைய அடைப்பை குறியில் எழுதப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடுகிற பாடல். அதன் பிற்பாடு நெகினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். இந்த இரண்டு சங்கீதமுமே ஒன்றுக்கொன்று சேர்ந்து வருகிற சங்கீதம். ஒரே நேரத்தில் தான் இதை எழுதியிருக்க வேண்டும் என்று சங்கீத வல்லுநர்கள் நமக்கு சொல்லுகிறார். அப்படி என்றால் தன்னுடைய மகன் அப்சலோமுக்கு பயந்து தாவீது ஓடிக்கொண்டிருக்கிற போது அவன் சொன்ன ஒரு வார்த்தை, சமாதானத்தோடே நான் படுத்து கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நான் படுத்து கொண்டு நித்திரை செய்தேன், நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். தன்னுடைய மகன் அப்சலோமுக்கு பயந்து ஓடுகிற ஒரு சூழல், வனாந்தரத்தில் அவன் போய் படுத்திருந்தான் என்று வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மலைக்கு ஓடி போகிற போது காலுகளிலே செருப்பு இல்லாமல் தலையில் ஒரு முக்காடு போட்டு கொண்டு அவன் ஓடினதாக வேதாகமத்திலே பதிவிருக்கிறது. தன்னுடைய மகனுக்கு பயந்து ஓடுகிற ஒரு சூழலில் அவன் எழுதின ஒரு பாடல் தான், நான் படுத்து கொண்டு நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். அல்லேலூயா. வனாந்தரத்துல என்ன இருக்கும்? மிருகங்கள் இருக்கும். வனாந்தரத்துல எப்போது யார் மாட்டுவா அப்படின்னு சொல்லி கடித்து பட்சிக்கிற மிருகங்களின் மத்தியில் தாவீது எழுதினா, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்கினார். நம்முடைய சோதனையான அனுபவத்தில், நம்முடைய வெளிப்புறங்களில், நம்முடைய வாழ்க்கையில் அநேக புயல் காற்றுகள் அடிக்கும் போது, பிரச்சனைகள் ஓங்கி அடிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, நம்மை தாங்குகிற ஒரு தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள் எல்லாம் வெளிப்புறத்துல இருந்து வந்தா நிறைய நேரங்களில நம்ம சமாளிச்சிடும். ஆனா உள்புறத்துல வர்ற பிரச்சனைகளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் ஏற்கனவே பதிவு செய்தேன். நான் ஒரு இடத்தில் கேட்டேன், டைட்டானிக் கப்பல் கவிழ்ந்த போது அதில் ஒரு மனிதன் அந்த கடலை நீந்தி கடந்தான். அந்த கடலின் அலைகளை, அந்த குளிரை அவன் நீந்தி கடந்து ஜெயித்தவனாய் வந்தான். ஆனா தன்னுடைய வாழ்க்கையில வந்த ஒரு பெரிய பிரச்சனையின் போது அவன் தூக்கிட்டு செத்து போனதாக சொல்றான். தூக்கு மாட்டி செத்து போனான். கடலை தாண்டினவன், குளிரை தாண்டினவன், பிரச்சனைகளை தாண்டினவன் தன்னுடைய வாழ்க்கையில வந்த சின்ன பிரச்சனையை தாண்ட அவனுக்கு முடியல. ஸோ வெளிப்புறத்திலிருந்து நிறைய பிரச்சனை வந்தா கூட சில பேர் தாங்கிடுவாங்க. ஆனா தனக்கு உள்ள வர்ற பிரச்சனைகளை தாண்டி போறது பெரிய கஷ்டமா இருக்குல்ல. ஸோ அதுதான் இங்க ஒரு சூழல். தன்னுடைய மகன் கொடுத்த வேதனை, தன்னுடைய மகன் கொடுத்த பயங்கரமான வேதனை. 2 நாளைக்கு முன்னால, இல்லைன்னா நேற்றைக்கு தினங்கள்ல, ஆமா நேற்றைக்கு முன்தினம் எங்க வீட்டுல பிள்ளைங்க வந்திருந்தாங்க. என்னுடைய பிள்ளைங்க, அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருந்தாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஃபாஸ்டிங் பிரேயர் வந்திருந்தாங்க. அப்போ 2 குழந்தைங்க, அவங்கள பார்த்தீங்கன்னா ராத்திரி அவங்க ஸ்டே பண்ணும்போ சின்ன குழந்தை இப்போதான் பிறந்திருக்கு. அந்த குழந்தை எப்பவுமே அந்த அந்த அப்பா, அந்த மகன், அவர் மார்பிலேயே வச்சிருக்கிறார் அந்த குழந்தை. நான் கேட்குறேன், ஏன் கீழே படுக்க விடக்கூடாதா? தூங்க மாட்டான், அங்கேயே தான் படுத்து தூங்குவான் அப்படின்னு.
நான் என்னுடைய மகளை பார்த்து சொன்னேன், இப்படிதான் எல்லா தகப்பன்மாரும் பிள்ளைகளை வளர்க்கிறாங்க, தாய்மாரும் இப்படிதான் வளர்க்குறாங்க. இல்ல, சின்ன குழந்தையா இருக்கும்போது கீழே விட்டா அழுதுருவாங்க அப்படின்னு மார்பிலேயே வச்சிருப்பாங்க, கையிலேயே வச்சிருப்பாங்க குழந்தை. ஆனா வளர்ந்து அந்த குழந்தைகள் பெரியவனாகி அந்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வலி கொடுக்கும்போ அதை தாங்கிக் கொள்ள முடியாத வலியா இருக்கும். அதான் நேற்றுக்கு பேசிட்டே இருந்தேன். சின்ன குழந்தையா இருக்கும்போது கீழே விடவே மாட்டேங்கிறாங்க. சிறிய குழந்தையா இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு தருணம் பாண்டிச்சேரியில் நாங்கள் இருந்தப்போ எல்லா பிள்ளைகளும் சின்னது, எனக்கு ரொம்ப சிறிய குழந்தைகள். அப்போ என் வீட்டில் இன்னொரு பிள்ளை வளர்ந்தேன். பாண்டிச்சேரியில் உள்ள என்னுடைய சகோதரியினுடைய குழந்தை என் வீட்டில் தான் வளர்ந்தான். என்னுடைய ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் காலை நிலை மாறி வந்தப்போ ஒரு நாளைக்கு அந்த ரெண்டு பிள்ளைகளுக்குமே சளி பிடிச்சிருச்சு. ரெண்டு பேருமே ஒரே வயது, என்னுடைய மூத்த மகளும் அவளும் ரெண்டு பேருக்குமே சளி பிடிச்சிருச்சு. ஒரு நாளைக்கு நான் பார்த்துட்டே இருக்கிறேன், என் அம்மா என்னுடைய போதகரம்மா அந்த பிள்ளையுடைய மூக்குல வாயை வச்சு உறிஞ்சிட்டாங்க. ஐயோ சூப்பர் இல்லை அது. அப்பதான் எனக்கு தெரியும் ஒரு அம்மா வந்து ஒரு பிள்ளை எப்படியெல்லாம் பாதுகாக்கிறாங்க அப்படின்னு. இப்படியெல்லாம் வளர்த்து வர்ற நம்ம பிள்ளைங்க ஒரு குறிப்பிட்ட காலம் தாண்டி வரும்போது நெஞ்சில ஏறி மிதிக்கும் பாருங்க. அதாங்க அப்சலோம். தனக்கு மகன் எப்படி வளர்த்துருப்பான் இல்ல தாவீது, தனக்கு மகனை கீழே விட்டுருக்க மாட்டான் அவன். ஒரு வேளை ஜுரம் வந்திருக்கும்போ அவன் எப்பவுமே மார்பிலேயே படுக்க வச்சிருப்பான் போல. நம்ம பிள்ளைங்களை ஏதாவது வியாதி வந்துச்சுன்னா கீழே விடவே மாட்டோம் நம்ம. அப்படியெல்லாம் வளர்த்த ஒரு பையன் இன்னைக்கு பின்னால இருந்து துரத்துறான் பாருங்க. சோதனையினுடைய வேதனையினுடைய ஒரு உச்சத்தை கண்டான் தாவீது. வேதனையின் ஒரு உச்சத்தை கண்டான் தாவீது. அந்த சோதனை நேரத்தில் அவன் சொல்லுகிறான், நான் படுத்து நித்திரை செய்தேன், கர்த்தர் என்னை தாங்கினார். ஹல்லேலூயா. சோதனை நூடாய் நீங்கள் நடந்து போகும்போது உங்களுக்கு யாருமே இல்லை என்கிற ஒரு வேதனை உங்களை ஆட்டி படைக்கும்போ ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், தாய் போல் தேற்றுகிற ஒரு நல்ல தகப்பன் உண்டு. ஹல்லேலூயா. இந்த விஷயத்தை வெளியில சொல்ல முடியாதுல்ல. வெளியில இருக்கிற பிரச்சனைய நெஞ்ச நிமிர்த்திட்டு சாதிக்கிற சில பேரால வீட்டுக்குள்ள வர்ற பிரச்சனைகளை தாங்க முடியாம நிற்கிறான். பரலோகம் உங்களை பார்த்து தான் சொல்லுது, உங்களை தாங்குகிற ஒரு கடவுள் உண்டு, உங்களை தேற்றுகிற ஒரு தெய்வம் உண்டு. என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொன்ன ஒரு நல்ல தகப்பன் உண்டு. அந்த தேவன் இந்த காலை நேரத்தில் உங்களை தாங்குவாராக. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஃபேனி கிராஸ்பி என்கிற ஒரு அம்மாவை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க? ஃபேனி கிராஸ்பி நம்ம பாடல் புத்தகத்துல இயேசுவை நம்பி பற்றி கொண்டேன், பிளஸட் அசூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு பாடலை அவங்க எழுதுவாங்க. ஒன்றும் இல்லை, நிறைய பாட்டு இருக்கு நம்முடைய பாடல் புத்தகத்துல. ஃபேனி கிராஸ்பி சின்ன வயதா இருக்கும்போ அவங்க கண்ணுல ஏதோ சின்ன பிரச்சனை வந்ததுனால குழந்தையா இருக்கும்போ ஒரு சிகிச்சைக்கு போனாங்க. அந்த அம்மாவை கொண்டுட்டு போனாங்க. அந்த குழந்தையா இருக்கும்போதே கொண்டுட்டு போனாங்க. அங்க டாக்டர்ஸுடைய தவறான சிகிச்சை அவங்களுக்கு ரெண்டு கண் பார்வையுமே இல்லாம ஆக்கிடுச்சு. சின்ன வயசுல இருந்தே கண் பார்வை இல்லை. அந்த அம்மாவை பாட்டி வீட்டில் விட்டு தான் வளர்த்தாங்க. அந்த குழந்தைய பாட்டி வீட்டில் வளர்க்குறாங்க. பாட்டி சின்ன வயசுல இருந்தே அந்த கண் பார்வை தெரியாத அந்த பொண்ணை வளர்த்து வர்றாங்க. சின்ன வயசுலேயே அந்த அம்மா அந்த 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 பாட்டி அம்மா அந்த குழந்தையினுடைய கையில ஒரு கிட்டாரை கொடுத்து நீ பழவிக்கோ அப்படின்னு சொல்லி அதை கொடுப்பான். அவன் நல்லா அதுலேயே தேர்ந்து கை தேர்ந்து வருவான். சர்ச்சில் இவ கொயர்ல சேர்ப்பாங்க. இவ அழகா வாசிக்கிறதுனால கொயர்ல சேர்ப்பான். நாட்கள் அப்படியே தாண்டி போய்கிட்டே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வாலிப வயது வருது ஃபேனிக்கு. வாலிப வயசு ஆகும்போ அந்த கொயர்ல பாடுற இன்னொரு பையன், அவனுமே ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு பையன், அவனுமே ரெண்டு கண்ணும் தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் சரியா இருப்பாங்க அப்படின்னு அந்த சபையை சார்ந்த ஜனங்கள் எல்லாருமே கலந்து ஆலோசித்து ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணி வச்சாங்க. ரெண்டு பேருமுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா மூவ் ஆகுது. ஒரு வருஷம் தாண்டி ஃபேனிக்கு ஒரு குழந்தை பிறந்தது. ஃபேனிக்கு ஒரே எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, நம்மள மாதிரி கண்ணு தெரியாம பிறந்துடக்கூடாது. ஸோ எல்லாரும் அப்படியே குழந்தையை பெற்றெடுத்துட்டு அவ காத்திருக்கிறா, யாராவது வந்து குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அந்த பிள்ளைய செக் பண்ணி எல்லாம் பார்க்கும்போது பிள்ளைக்கு நல்லா கண்ணு தெரியும். ஃபேனிக்கு பயங்கர சந்தோஷம். ஃபேனிக்கு அவருடைய வீட்டுக்காரருக்கும் பயங்கர சந்தோஷம். ஒரு குழந்தைக்கு ஒரு 1.5 வயசு ஆகும்போது திடீர்னு ஒரு நாளைக்கு அந்த குழந்தைக்கு சின்னதா ஒரு ஜுரம், காய்ச்சல் வியாதி. அப்படியே காய்ச்சல் ரொம்ப அதிகமாகுது அதிகமாகுது. மெடிசின் வாங்கினா தீர மாட்டேன். ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் அந்த குழந்தை இறந்து போனது. நொறுங்கி போனாள் ஃபேனி. இனி எனக்கு அப்புறம் எனக்கு ஒரு குழந்தை பிறந்தாகிடுச்சு என்று சொல்லி சந்தோஷமா இருந்த அந்த ஃபேனியுடைய தலையில் இடி விழுந்தது போலான. ரெண்டு பேருமே மிக நொறுக்கப்பட்டான். அதுல அந்த பையன் அவன் சொன்னான், இனிமே இப்படி ஒரு கடவுளை நீ பாடக்கூடாது, இந்த கடவுள் கிடையாது, இந்த கடவுள் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்டரை போட்டான் வீட்டுல. கொஞ்ச நாள் கழியுது, அப்படியே சோகத்துல வீடு போகுது. திடீர்னு ஒரு நாளைக்கு அந்த பையன் வீட்டுக்கு வர்றான். அந்த கணவன் வீட்டுக்கு வருவன் ஃபேனியை காணல. எங்க போனான்னு கொஞ்ச நேரம் தேடிட்டு வீட்டு வாசல்லே இருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு 9, 9:30 மணிக்கு ஃபேனி வர்றான். கேட்டான், என்ன எங்க போயிட்டு வர்ற, ஏன் இவ்வளவு நேரம் கேட்டப்போ, நான் ஒரு சுவிசேஷ கூட்டத்துக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு ஃபேனி சொன்னப்போ, நீ இங்கே நில்லுன்னு வீட்டுக்குள்ள போய் ஃபேனினுடைய எல்லா ட்ரெஸ்ஸும் அவனுடைய துணிமணிகளை எல்லாம் தூக்கி ஃபேனியுடைய வெளியில வீசிட்டு, இனி உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது, நான் சொன்ன வார்த்தையை நீ மீறினதுனால நமக்கு அப்படி ஒரு கடவுள் இல்லை, அப்படி கடவுள் இருந்திருந்தா நம்முடைய மகன் இறந்திருக்கவே மாட்டான், நீ போயிடு அப்படின்னு ஃபேனியை வெளியே துரத்தும்போ எங்க போகிறதுன்னு தெரியாம தனியா நின்று அழுத அந்த ஃபேனி, ஐயோ இதோட என்னுடைய வாழ்க்கை முடிந்து போனது என்று நினைத்த ஃபேனி எப்படியோ ஒரு சின்ன அறை எடுத்து அவள் தங்கினாள். அன்றைக்கு ராத்திரி 12 மணிக்கு மேல அழுது கொண்டிருந்த ஃபேனினுடைய அறையிற்குள் பரிசுத்த தேவன் இறங்கி நின்றாராம். நாம் எப்போ நொறுக்கப்படுகிறோமோ, நாம் எப்போ வலியோடு நிற்கிறோமோ, அப்போது நம்முடைய அருகாமையில் இறங்கி வருகிற ஒரு கடவுள் உண்டு. ஹல்லேலூயா. ஃபேனியா பார்த்து கர்த்தர் கேட்டாராம், நீ எனக்காக இவ்வளவு தாங்கிறதுனால நான் உன்னை உலகமெங்கும் கொண்டு போவேன். அன்றையிலிருந்து அவள் பல தேசங்களுக்கு பிரயாணமானாள். நிறைய பாடல்களை ஆண்டவர் கொடுத்தார். ஒன்று மட்டும் தெரியும் தேவ பிள்ளையே, நாம் சோதனைக்குள் நடந்து போகும்போது ஏதோ நாம் மட்டும்தான் அதற்குள் நடந்து போகிறேன் என்று நமக்கு தோன்றுதல்லவா? இல்லவே இல்லை. நமக்காக சோதிக்கப்பட்ட தேவன் அதற்கு முன்பதாகவே அந்த வழியாக நடந்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை தாங்குவேன். எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் சோதனையினூடாக தான் நடக்கிறேன், வேதனையினூடாக தான் நடக்கிறேன், வெளியே சொல்ல முடியாத எத்தனையோ வலிகளை நான் சுமந்து வர்றேன். ஐயா, வெளியில சொன்ன மனிதர்கள் சிரிப்பாங்க, வெளியே சொன்ன மனிதர்கள் கை கொட்டி சிரிப்பாங்க. என் வீட்டுக்குள்ள அவ்வளவு வலியையும் தாங்கி நான் நிற்கிறேன். எத்தனை பேர் சொல்றீங்க? அத்தனை பேரையும் பார்த்து பரலோகம் இந்த காலை நேரத்துல சொல்கிறது, கர்த்தர் உன்னை தாங்குகிற தேவன், கர்த்தர் உன்னை நடத்துகிற தேவன், கர்த்தர் உன்னை அதிகமாய் உயர்த்துகிற தேவன். கோலியாத்துக்கு முன்பதாய் நெஞ்ச நிமிர்த்தி சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக தூஷணம் சொல்வதற்கு இவன் யார் என்று கல்லை எடுத்து எறிந்து கொன்று போட்ட அதே தாவீது தலையில் துண்டை போட்டு கொண்டு ஓட காரணம் என்ன தெரியுமா? போராட்டம் வெளியில இல்ல, போராட்டம் வீட்டுக்குள்ள. வெளியில வந்தப்போ வெறும் கல் போதும் தேவ பிள்ளை அவனுக்கு. ஒரு கல்லை தூக்கி எறிஞ்சான் கோலியாத்து கீழே. அவ்வளவு இஸ்ரவேல் ஜனங்களும் பயந்திருக்கும் போ சேனைகளின் கர்த்தருடைய சார்பில வந்து நிற்கிறேன் என்று தைரியமா நின்றான் தாவீது. அப்படிப்பட்ட தாவீது காலில் செருப்பு இல்லாம தலையில துண்டை போட்டுக்கிட்டு ஒரு மலையை நோக்கி ஓடுறான் அப்படின்னா போராட்டம் வெளியில இல்ல, போராட்டம் வீட்டுக்குள்ள. வெளிய போராட்டம் வந்தா தாங்கிடுவாங்க, வீட்டுக்குள்ள வந்தா அவங்களால தாங்கவே முடியாது. நான் சொல்றேன் தேவ பிள்ளையே, படுத்து தூக்கம் இல்லாம புரண்டு புரண்டு படுக்கிற ஏதோ ஒரு பெற்றோருக்காக பரலோகம் இந்த காலை நேரத்துல பேசுது.
ஐயோ, பிள்ளைகளை நினைச்சு அழுகிற ஏதோ ஒரு பெற்றோருக்காக காலை நேரத்தில் பரலோகம் பேசுது. இரவு முழுவதும் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை போச்சே என்று கதறுகிற ஏதோ ஒரு பெற்றோர்களை பார்த்து தேவன் பேசுகிறார். படுத்து தூக்கம் இல்லாமல் புரண்டு புரண்டு படுக்கிற யோபு சொன்னது போல, நான் புரண்டு புரண்டு படுக்கிறதுனால் எனக்கு போதும் போதும் என்று ஆகிறது என்று சொன்னது போல, இரவுகளிலே தூக்கம் இல்லாமல் எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற ஒரு சிலரை பார்த்து பரலோகம் சொல்லுகிறது, உங்களை தாங்குகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார், உங்களை நேசிக்கிற ஒரு ஆண்டவர். யார் கைவிட்டாலும் இவர் உங்களை விட்டு போகவே மாட்டார். அழகு பாட்டு இல்ல? தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும்
என் வாழ்விலே,
நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. ஹல்லேலூயா. யாரும் இல்லாம, தகப்பன் இல்லாம, தாய் இல்லாம, சகோதரன் இல்லாம ஒரு பெத்தேலில ஒருவன் வந்து நின்றான். ராத்திரி முழுவதும் அங்க படுத்து தூங்கினான் தெய்வ பிள்ளை. வனாந்தரம் என்பது மிகவும் ஓநாய்கள் நிறைந்த இடம். இதுக்கு முன்னால் அவன் அந்த வழியா வந்ததில்லை. இதுக்கு முன்னால வீட்டுல கூட அரவாசியா இருந்தான். அவன் பேர் யாக்கோபு. இவன் முத முதலா தாயை விட்டு பிரிஞ்சு வர்றான், முத முதலா அப்பாவை விட்டு பிரிஞ்சு வர்றான். தனிமையாய் ஒரு ராத்திரி முழுவதும் வனாந்தரத்தில் படுத்து கிடக்கும்போ பரலோகம் சொன்னது, பரலோகத்தின் வேதம் எழுதி வைத்திருக்கிறது, அந்த ராத்திரியில் சொப்பனத்தில் தேவன் தரிசனங்களை கொடுத்தார். அவன் இந்த சொப்பனத்தை பார்த்துட்டு சொன்னான், மெய்யாகவே தேவன் இந்த இடத்தில் இருக்கிறார் என்று அந்த இடத்துக்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். தேவ பிள்ளைகளை, அர்த்தம் தெரியுமா? யாருமே இல்லாம படுத்து கிடந்தப்போ நான் உன்னோடு இருக்கிறேன் என்று யாக்கோபை பார்த்து சொன்ன ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் உங்களையும் பார்த்து சொல்கிறார். யாருமே இல்லைன்னு கவலையா இருக்கிறீங்கல்ல, எல்லாரும் என்னை கை விட்டுட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, தகப்பனும் தாயும் உறவுகளும் என்னை மறந்து போனார்கள் என்று சொல்லுகிறீங்க தானே. இந்த காலை நேரத்தில் பரலோகம் உங்களை பார்த்து சொல்லுது, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை நான் தாங்குவேன். ஒரு சம்பவத்தை சொல்லி நம்ம முடிக்க போறோம்.
நான் பாண்டிச்சேரியில ஊழியம் பார்க்கிற போது ஒரு ஊழியக்காரர் அங்க ரட்சணிய சேனையில ஊழியம் செய்தான். இப்ப அவர் ஊழியத்துல இல்லை, ஊழியத்தை விட்டுட்டு போயிட்டார். அது என்ன காரணம்னு யாருக்கும் தெரியாது. அவர் தூரமா போயிட்டார். நாங்க ஊழியம் செய்வோம், அங்க ஊழியம் செய்வோம். அவருக்கு 2 பிள்ளைங்க, ரெட்டை பிள்ளைங்க, ஆம்பளைங்க. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடந்ததை அவங்க சொன்னாங்க எனக்கு. என்ன சொன்னாங்கன்னா, அந்த 2 பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை பார்த்தீங்கன்னா பிறந்து வரும்போது அவனுக்கு காது கேட்காது. நல்லா இருப்பான், அழகா இருப்பான், காதும் வாயும் சரியா ஒர்க் ஆகாது, காது கேட்காது, வாயும் பேச. இப்படிப்பட்ட ஒரு குழந்தை, ஒரு பையன், நல்ல பையன், அழகா அவன் ஆக்டிவா இருப்பான். இவருடைய காலத்துல இந்த குழந்தைகள் வளர்ந்து வரும்போது, சின்ன குழந்தையா இருக்கும்போது பெருசா தெரியல, கொஞ்சம் வளர்ந்து வரும்போது ரொம்ப வேதனை. ஏன்னா ஒரு பிள்ளை மட்டும் இப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தினூடாக அந்த குடும்பம் நடந்து வருது. அப்பதான் இந்த டிஜிஎஸ் தினகரனுடைய அந்த என்ட்ரி, டிஜிஎஸ் தினகரன் அவருடைய ஊழியங்கள் என்ட்ரி ஆகிற காலம். அப்போ எல்லா இடத்துலையும் பேசப்படுறாரு அவர். காது கேட்காதவங்களுக்கு காது கேட்குது, கண்ணு தெரியாதவங்களுக்கு கண்ணு தெரியுது அப்படின்னு போஸ்டர் எல்லாம் போடுவாங்க அந்த காலத்துல. அப்படிப்பட்ட ஒரு இதை பார்த்த உடனே இவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. எப்படியாவது நம்ம அந்த கூட்டத்துக்கு போனா நம்ம பையனுக்கு சுகம் கிடைக்கும், நம்ம பையனுக்கு காது கேட்கும், நம்ம பையன் வாய் பேசுவான் அப்படின்னு அந்த ஐயா நினைச்சாங்க. அதனால பாண்டிச்சேரியில இருந்து அவர் வாகனத்தை எடுத்து ஒரு நாள் பயணம் கன்னியாகுமரி பக்கத்துல எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஆராதனை நடக்குன்னு போட்டப்போ தனக்கு காரை போட்டு தன்னை காரை சொந்தமா எடுத்து அவரே டிரைவ் பண்ணி வர்றாரு. வந்துட்டு ஏர்லி மார்னிங் வந்துட்டார் அந்த கூட்டத்துக்கு. ஏன்னா முதல்ல போய் உட்கார்ந்துடணும், ஏன்னா அவர் பெயர் சொல்லி கூப்பிடுறதுக்கு ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு தான் கூப்பிடுவாங்க சீக்கிரமா. அப்ப ஃபர்ஸ்ட்லேயே வந்து இருக்கலாம் அப்படின்னு முதல் சீட்லேயே போய் உட்கார்ந்துருக்க. காலையில எதுவுமே சாப்பிடல, ஏன்னா சீட்டு போயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், மக்கள் வந்துருவாங்க. ஏன்னா அந்த காலத்துல அவ்வளவு தூரமா ரஷ்ஷா இருந்தாங்க. ஸோ காலையில போய் ஃப்ரெஷ்ஷாகி உட்கார்ந்தவங்க தான் 2 பிள்ளைங்க, மனைவி, இந்த ஐயாவும் உட்கார்ந்துருக்க. சாயங்காலம் 6 மணி ஆச்சு, மீட்டிங் தொடங்க ஆரம்பிக்க. இவருடைய மனசெல்லாம் சொல்லிச்சு, இன்னைக்கு என் பையனுக்கு பேரை கண்டிப்பா அந்த ஐயா கூப்பிடுவாங்க, ஏன்னா நான் தான் ரொம்ப உடஞ்சி வந்திருக்கிறேன், கண்டிப்பா கூப்பிடுவாங்கன்னு. 6 மணி ஆச்சு, 7 மணி ஆச்சு. 7 மணிக்கு டிஜிஎஸ் அவங்க மேடைக்கு ஏறுறான். மேடையில நின்று அவர் பிரசங்கம் பண்றார். நிறைய பேருக்கு பேரை சொல்லி கூப்பிடுறார். இந்த பையனுக்கு பேரை மட்டும் கூப்பிடல. ராத்திரி 10, 11 மணி ஆச்சு, கூப்பிடவே இல்லை. அந்த காலத்துல இவருடைய மீட்டிங் எல்லாம் காலையில 12 மணி வரைக்கும் நடக்கும். எல்லாருக்கும் ஜெபம் பண்ணி போறாங்க. இவருக்கு பேர் கூப்பிடல. விரக்தியோட கிளம்புறான். வரும்போது எல்லாம் அந்த வாகனத்தை ஓட்டிட்டு வரும்போதே அந்த மனுஷனுடைய கண்ணிலிருந்து கண்ணி, இனி எனக்கு பிள்ளை வாய் பேச, முடிச்சு இருந்த ஒரே நம்பிக்கை முடி. வண்டியை கொண்டு வர்றான், ஓட்டிக்கிட்டே வர்றான். ஒரு குறிப்பிட்ட நேரம் தாண்டும் போ பிள்ளைங்க காலையிலிருந்தே பசிக்குது. அப்போ ஒரு பையன் சொன்னா, அப்பா பசிக்குதுப்பா, ஏதாவது வாங்கிட்டு வாங்க. வண்டியை ஒரு வாரத்தில் நிறுத்திட்டு அப்போ அந்த ராத்திரி ஒரு ராத்திரியா போய் ஒரு இட்லி கடையில் போய் இட்லி ஒரு 10 இட்லி பார்சல் அப்படின்னு கேட்கும் போதான் இவனுக்கு மனசு ஒன்று சொல்லுச்சு, எங்கிட்ட இட்லி கேட்டது யாரு? இட்லி அப்படியே விட்டுட்டு திருப்பி ஓடினான் தேவ பிள்ளை. திருப்பி ஓடி வந்து வாகனத்துக்குள்ள யார் இப்ப என்கிட்ட இட்லி கேட்டது? உங்களுக்கு கொண்டு தெரியுமா தேவ பிள்ளை, உயிருள்ள சாட்சியை நான் சொல்றேன். எந்த பையன் வாய் பேச மாட்டான்னு சொன்னாங்களோ, எந்த பையன் காது கேட்காதுன்னு சொன்னானோ, அந்த பையன் தான் கேட்டிருக்கிறான். ஹல்லேலூயா. நம்ம நொறுங்கும் போது நம்மை தாங்குகிற ஒரு ஆண்டவர், நம்ம வேதனையோடு நிற்கும் போது நம்முடைய அருகாமையில் வருகிற ஒரு ஆண்டவர், நமக்கு யாரும் இல்லைன்னு சொல்லும் போது நமக்காக பேசுகிற ஒரு ஆண்டவர். இந்த காலை நேரத்துல உங்களை சந்திக்கும்படி அவர் வந்திருக்கிறார். தேவ பிள்ளை, இந்த வார்த்தை உங்களுடைய காதுகளில் விழ காரணமே அதுதான். கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். நீங்கள் நித்திரை செய்யும் போதும் உங்களை தாங்குவார். உங்களுடைய நொறுக்கப்பட்ட சூழ்நிலைகளிலும் உங்களை அவர் தாங்குவார். எழுந்து நிற்போமா? ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே.
உள்ளங்கையில் வைத்தென்னை நினைப்பவரே.
கண்மணி போல் என்னை காப்பவரே. உள்ளங்கையில் வரைந்தென்னை நினைப்பவரே. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். நீர் போதும் என் வாழ் இயேசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே, இயேசையா, நீர் போதும் என் வாழ். எனக்கு யாருமே இல்லை, என்னை தூக்கி விடுவதற்கு யாருமே இல்லை, என் வாழ்க்கையில் என்னுடைய இருதயத்தை பார்ப்பதற்கு யாருமே இல்லை அப்படின்னு இந்த காலை நேரத்தில் யாராவது என்னுடைய சத்தம் கேட்டால் உங்களை பார்த்து பரலோகம் சொல்லுகிறது, அவர் தனது நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவார். பயப்படாதே தேவ பிள்ளையே, அவர் உன்னுடைய தேவன். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நிச்சயமாகவே உன்னுடைய வேதனைகளுக்கு முடிவு கொடுக்கும்படியாய் அவர் உன்னை தாங்குவார், உன்னை பலப்படுத்துவார், உன்னை தப்புவிப்பார், உன்னை கண்ணின் மணி போல் அவர் பாதுகாப்பார். ஏனென்றால் நீ அவருடைய கைகளில், உள்ளம் கைகளில் இருக்கிறாய் என்பதை மறந்து போகாதே. ஜெபிக்க ஆரம்பிப்போமா? கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அதிகாலை நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம் அப்பா. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் சுகமாய் தங்க பண்ணுவீராக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவர் சமாதானத்தை கர்த்தர் கட்டவிழ்ப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். குடும்பங்களுக்குள் வருகிற வேதனையின் உச்சத்தை எங்கள் பிள்ளைகள் சந்திக்கும் போது இந்த காலை நேரத்தில் தம்முடைய பிள்ளைகள் மேல் விசேஷித்த ஒரு கரம் வந்து அமரட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பங்களை கர்த்தர் பத்திரப்படுத்தும் ஆண்டவரே. வனாந்தரத்தின் வாழ்க்கைகள் விலகி போகட்டும். ஒரு தெய்வீக சமாதானத்தின் வல்லமை இந்த காலை நேரத்தில் பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள் இறங்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த எல்லா மக்களையும் கர்த்தர் தாங்கி ஆசீர்வதிப்பீராக. விழுகிற யாவரையும் தாங்கி, மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவர், ஓ சோதனைக்குள்ளாய் செல்லுகிறவர்களை தூக்கி விடுகிறவர், விழுந்து போகிற பிள்ளைகளை தாங்கி பிடிக்கிறவர், இந்த காலை நேரத்தில் எங்கள் பிள்ளைகளை தாங்கி பிடித்து ஆசீர்வதித்து கிருபையினால மூடி உயரங்களிலே உயர்த்தணுமே என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் பெரிய காரியங்களை செய்கிறதற்க நன்றி. காலை துவக்கி நடைபெறுகிற எல்லா ஆராதனைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இப்பொழுது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் இன்றும் என்றும் சதா காலமும் நம் அனைவரோடும் கூட தங்கியிருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. God bless you. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை துவக்கி தேவனுடைய பிரசன்னம் அதிகமாய் உங்களை ஆளுகை செய்யட்டும் என்று நான் வேண்டுகிறேன். நம்முடைய வாக்குத்தத்த வசனத்தை நாம் திருப்புவோம். ஏசாயாவின் புஸ்தகம் 41வது அதிகாரம் 10வது வசனத்தின் பிற்பகுதி, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன், நீ பயப்பட.